பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா இன்னும் அழத் தொடங்குகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பெர்ரி மரம் வெயிலில் காய்ந்து கொண்டிருந்தது. கடுமையான வெயிலில் தீப்பிடித்தது. புறா மரத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறது. அது செடியின் மீது நிறைய தண்ணீரை ஊற்றி அதை பராமரிக்கிறது. இப்போது மரம் பெரியதாகி காய்களை தருகிறது. புறா பழங்களை சாப்பிட்டு மரத்தில் கூடு கட்டி வாழத் தொடங்குகிறது. நிறைய முட்டைகளை இடுகிறது. பின்னர் ஒரு நாள் அதே பாதையில் ஒரு ரயில் வருகிறது. புறா ரயிலை நிறுத்த முயற்சி செய்கிறது. ஆனால் ரயில் மரத்தின் மீது மோதி துண்டு துண்டாக உடைகிறது. முட்டைகளும் கூட்டுடன் சேர்ந்து கீழே விழுகின்றன. ஆனால் மறுநாள் அதே மரத்திலிருந்து ஒரு பெரிய பெர்ரி செடி வளர்ந்து பழங்களை தருகிறது. ஆனால் புறா.